வந்தே மாதரம். நக்கீரன், மோடியை வீழ்த்த சங்கமம், களம் அமைத்த தமிழகம். பிரியங்கா மேடம், ஸ்டாலின் ஐயா, சோனியா, கனிமொழி அப்படியே ஜாலியாக சிரிக்கிறாங்க. மோடியை வீழ்த்த சங்கமமாக களமமைக்க அமைத்த தமிழகம் அப்படின்னு சொல்லி அட்டப்படத்தில் போட்டிருக்கிறான். அதே ஸ்டாலின் ராஜீவ் கொலையாளி பேரறிவாளனுக்கு துண்டு போட்டு அவர் கையை பிடிச்சி குலுக்கிக்கிட்டு இருக்காரு. எப்படி சோனியா இதை ஏற்றுக்கிட்டாங்க தெரியல, எப்படி பிரியங்கா இதை ஏற்றுக்கிட்டாங்க தெரியல. மோடியை எதிர்க்கணுன்னா ராஜீவ் கொலையாளிகளோட கூட்டணி சேர்ந்துருவாங்க போல தெரியுது சோனியா மேடம். ஆனால் நம்ம மோடி பாய்ஸ் இதை சொல்லவே மாட்டாங்க. மோடி பாய்ஸ், நீ எப்படி ஸ்டாலின் பேரறிவாளா, நீ எப்படி பேரறிவாளன் கை கொடுக்கணும் நீ ராஜீவ்காந்தி கொலையோட, அந்த ராஜீவ்காந்தி கொலை சோனியா வாயவே திறக்க மாட்டாங்க பிஜேபிக்காரங்க. கூத்தடிப்பானுங்க காமெடியாக. நமக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் கூட்டு கிழவானிங்க, அதனால் ஜாலியாக தான் இருப்பாங்க. சோனியாவுக்கு தெரியும், நல்லா தெரியும் யார் கொலை பண்ணதுன்னு. இனிமேலும் தெரியாதுன்னு அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்க முடியாது. நம்ம சுப்பிரமணிய சாமியை already we are having one Italian lady in our country, she Dutch pastor husband, Dutch pastor husband அப்படின்னு சொல்லி முழுசாக உண்மையை போட்டு உடச்சிட்டாரு. அதனால் அதை பற்றி கவலை இல்லை. ஆனாலும் நம்ம மோடி வகைராக்கள் இதை கையில் எடுத்து சோனியாவை இந்த நாட்டை விட்டு விரட்டுற வழியை பாருங்கள். தயவுசெய்து வழியை பாருங்கள். அதை விட்டுட்டு நேரு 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 கச்சத்தீவு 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 நேரு நேரு கச்சத்தீவு அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்காருங்க. ஜெய்ஹிந்த்.